அங்க இருந்து இவ்வளவு தூரம் பஸ்ஸை பிடிச்சி இவளுக்கு ஏற்கனவே போனை பண்ணி சொல்லி வந்திருக்கோம். என் அன்னிக்கரிய பாத்தியாங்க? ஆ, எவ்வளவு திமிரு இருந்தா அவளுக்கு எனக்கு வந்து நிக்கணும்னு ஒரு எண்ணம் இல்ல. இவளெல்லாம் என்னத்தை சொல்ல, என் அண்ணன் இவளதான் கட்டுனா கட்டுவேன்ட்டு அந்த காலத்திலேயே ஒத்த கால நின்னு கட்டுனா. ஆமா.
ஏமா தாட்சாயினி இப்ப அதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா நீ? ஆ, அத வந்துட்டோம்ல, நம்ம மேலதானே தப்பு. ஆ, நம்ம காலையில தான் வாரேன்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி நாலு மணிக்கு வந்து நின்னுகிட்டு கதவு திறக்கலன்னு சொன்னா என்ன இருக்கு?
ஆ, என்ன?
ஒண்ணும் இல்லம்மா. இல்ல நாலு மணிக்கு வந்திருக்குமே, அதான் நம்ம நாலு மணிக்கு வரதா சொல்லல, அதான் உன் அன்னைக்கு தெரியாதோன்னு நினைச்சேன்.
என்ன அக்கா பாசம் துள்ளிக்கிட்டு குதிக்குதோ? ஆ,
ஏமா என்னதான் இருந்தாலும் அது ஏன் அக்கால, உனக்கு அண்ணி தானே.
இங்க பாரு, என் அண்ணன் அவளும் உன்னை நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆமா, ஆனா அவ அதையே ஒரு காரணமா சொல்லி உன்னைய என்னையும் வீட்டை விட்டு விரட்டுனவ. ஆமா, அதெல்லாம் மறப்ப நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? எதையும் மறக்க மாட்டேன்.
சரி எதுக்கு போ, போய் கதவை தட்டி கதவை தட்டிட்டு உள்ள போவான். இங்க நீ எவ்வளவு நேரம் நின்னுகிட்டு இருக்கிறது?
என்னங்க யாரோ கதவை தட்டுறாங்கன்னு நினைக்கேன், யாருன்னு கொஞ்சம் போய் பாருங்களேன்.
சின்ன பொண்ணே, நாலு மணிக்கு யாருமா கதவு தட்ட போறாங்க? நீ அமைதியா பாடு.
ஏ செல்லத்தாயி, வெளிய வா. எடி செல்லத்தாயி, இப்ப வெளிய வரலன்னு வச்சுக்கோ, கதவு உடைச்சுக்கிட்டு நான் உள்ள வந்துருவேன். ஆமா.
ஏம்மா ஏன் என்னதான் இருந்தாலும் என் அக்காலம்மா கொஞ்சம் பார்த்து இருந்து பேசு. சின்ன பொண்ணே, எதுக்கு சின்ன பொண்ணே இப்படி நடுராத்திரி காலங்காத்தால என்ன எழுப்பி உட்கார வச்சு வாயை பொளந்துகிட்டு இருக்கா?
ஏங்க யாருன்னு தெரியல, உங்க அம்மைய மானவரியை ஏசிக்கிட்டு இருக்காங்க. வாங்க யாருன்னு போய் பாப்போம்.
எனக்கும் அந்த சத்தம் கேட்க மாதிரி தான் இருக்கு, வா போவோம்.
ஏங்க கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், உங்க இஷ்டத்துக்கு நீங்க பாட்டுன்னு வந்துகிட்டே இருக்கீங்க, பதில் சொல்லாம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க?
ஏம்மா நீ கொஞ்ச நேரம் அமைதியா இருமா, அவளே கோவத்துல இருக்கா.
என்னையா நினைச்சுனுக்கா மண்டையில முடியில்லாத மனுஷா? இது ஒண்ணும் உங்க வீடு இல்ல. ஆமா இது என் வீடு சொல்லிட்டேன். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? நாலு மணிக்கு வந்து என் வீட்டுல நேரா ஏதோ புழுகுந்த மாதிரி வந்துகிட்டு இருப்பீங்க, நான் அதை பாத்துக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சீங்களோ?
செல்லத்தாயி,
ஏங்க என்ன அமைதியா முறைச்சுக்கிட்டு நின்னுட்டு இருக்கீங்க? உங்க அம்மைய பேர் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
சின்ன பொண்ணு எனக்கே ஒண்ணும் புரியல, இரு கொஞ்ச நேரம். சின்னு அம்மா வந்துட்டாங்க.
ஏங்க என்ன உங்க அம்மா வந்து சண்டையை போடுவான்னு பார்த்தா இழிச்சுக்கிட்டு இருக்கா?
தாட்சாயினி எப்படி இருக்கா?
ம், நல்லாவே இல்ல அம்மா.
என்னாச்சு தாட்சாயினி, ஏன் வந்ததும் வராமே சண்டை போடுறா? நீ தள்ளி வா தம்பி.
என்னது தம்பியா?
சின்னு எனக்கே இப்பதான் ஞாபகம் வருது, எங்க அம்மையோட தம்பி தான் இவரு. அம்மா சொல்லியிருந்தாங்கல்ல உங்க நாத்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவங்கதான் இவங்க.
என்னங்க சாக்கு மேல சாக்கா குடுக்கீங்க?
சின்னு நீ வேற ஏட கூடமா பேசிட்டியா?
சரி சமாளிப்போம்.
ஏக்கா
யோ மனுஷா, இந்த சைடு வாயா.
ஏங்க இவங்க என்னங்க உங்க தங்கச்சிக்கு மேல இருக்காங்க. அப்படிதான் சின்ன, பார்த்து பொறுமையா நடந்துக்கோ. உங்ககிட்ட கோவம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான்.
ஏன் தாட்சாயினி கோவப்படுறா? ரொம்ப நாள் கழிச்சு என் தம்பியை பார்த்திருக்கலாம் நானே.
போதும் நிறுத்துங்க உங்க நடிப்பு டிராமா எல்லாம். ஆமா, பொங்கலுக்கு வந்திருக்கோம், ஒரு கவனிப்பு இல்ல, யாரோ வந்திருக்காங்கன்ட்டு உன் மருமவனை வெளியே போக சொல்றா. ஆமா.
தாட்சாயினி கோவப்படாத, போ போய் குளிச்சுட்டு வா. அவ ஏதோ தெரியாம பண்ணிருப்பா. ஆமா, அவளுக்கு ஒண்ணும் தெரியாதுல்ல, அதான்.
உன் மவனுக்குமா என்ன மறந்து போச்சு?
எடி நீ போகும்போது அவ சின்ன பையன், எப்படி இப்ப நே தலை முடியெல்லாம் நினைச்சு போய் வந்திருக்கா, எப்படி ஞாபகம் இருக்கும்?
சரி நீங்க சொல்றீங்கன்னே கேக்கேன்.
ஏம்மா என்ன மன்னிச்சிருங்க.
எம்மா எம்மா எழுந்துரு, ஏன் என் காலெல்லாம் விழுறா? சரி சரி, என்ன தெரியாம தானே பண்ணிட்டேன், பரவாயில்ல பரவாயில்ல.
இவ நம்மளுக்கு மேல கேடியா இருக்காடோய்.
சரி சரி எந்திரிங்க, போயிட்டு வாசல்ல தண்ணி தெளிச்சு கோலத்தை போடுங்க. கோலத்தை போட்டதுக்கு அப்புறமா பொங்கல் பானையை ஏத்துவோம். போங்க போயிட்டு எல்லாரும் குளிச்சு புது துணியை மாத்திக்கிட்டு வாங்க. பத்து நிமிஷம் தான் டைம், இப்படி போயிட்டு அப்படி வரணும்னு சொல்லிட்டேன்.
நீங்க எதுக்குமா பத்து நிமிஷம் டைம் தரீங்க? அஞ்சு நிமிஷத்துல கிளம்பி வந்துடுறோமா? சின்ன ஏங்க நீங்க தானே சொன்னீங்க எல்லாம் உங்க அத்தை தான் சொல்லி, அதான் உங்க அத்தையை கரெக்ட் பண்றேன். என்னமோ பண்ணு போ.
நீங்க ஏன் வாயை பொளந்துகிட்டு இருக்கீங்க? போங்க போயிட்டு பூஜை சாமான்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு போய் குளிச்சுட்டு புது துணியை போட்டுக்கிட்டு வாங்க, பொங்கல் ரெடி பண்ணுவோம்.
ஆ சரி.
இனிதான் இருக்கு இந்த தாட்சாயினியோட ஆட்டமே.
என்ன என்ன பண்ண போறாலோ நல்லா இருக்க வீட்டுல. ஐயோ கடவுளே.
ஏ மனுஷா வா போவோம்.
ஏங்க இப்படி வாயை பொளந்து என்ன பாத்துக்கிட்டே இருக்கீங்க? என்னாச்சு?
சின்னு, இத்தனை நாள் இப்படி பார்த்ததே இல்லையே. ஒரு நாள் எங்க அம்மா கிட்ட எல்லாம் நீ மன்னிப்பு கேட்டதே இல்லையே. அதான்.
எங்க இந்த நாத்துவ வச்சுதான் என் நாத்துவையும் என் மாமியாரையும் அடக்க போறேன். அதான்.
ஏதோ சொல்றா, பொங்கல் சொதப்பாம இருந்தா சரிதான். சரி போ, போய் புது துணி போட்டுட்டு வா.
என்னங்க இதுல எப்படி இருக்கேன் இந்த சாரியில நானு?
சின்னு, உனக்கு என்ன சும்மா ஜம்முன்னு இருக்கா? நான் இப்படி இருக்கேன்.
நல்லா இருக்குங்க உங்களுக்கு பட்டு வேஷ்டி.
சரி சின்ன பொண்ணு, பையன் எங்க?
எங்க அவன் புஷ்பக்கா வீட்டுல இருக்கான்.
நல்ல நல்லதுமா வீட்டுல வச்சுக்க வேண்டியது தானே சின்ன பொண்ணு, அவ ஏன் அங்க அனுப்புன?
ஐயோ நீங்க வேற, ஏன் அவன் இங்க இருக்கான்? அங்கன நான் சத்யாக்கா கூட தான் இருப்பேன்னு சொல்லிட்டு அங்கன போயிட்டான். நான் என்னால நல்லா நல்லதுமா அவன் கூட சமாளிக்க முடியாதுன்னு நானும் அனுப்பி விட்டுட்டேன்.
சரி.
எங்க உங்க அம்மையை கூப்பிடுங்க.
எம்மா எம்மா
எம்மா எம்மா.
சின்னு, எங்க அம்மா உனக்கு அத்தை தானே, அப்ப எம்மான்றா?
ஏங்க அதெல்லாம் இல்ல, நான் உங்க அம்மைய கூப்பிடல, எங்க அம்மைய கூப்பிட்டேன்.
உங்க அம்மாவும் வராங்களா சின்ன பொண்ணே பொங்கல் பிடி கொடுக்கறதுக்கு?
இல்லங்கம்மா, நான் உங்களை தான் கூப்பிட்டேன்.
என்னது அம்மாவா? நானா?
ஆமாம்மா, நீங்க தான் எனக்கு அம்மா.
சின்னு, சாக்கு மேல சாக்கா இருக்கு சின்னு.
அதெல்லாம் அப்படிதான், கண்டுக்காதீங்க. உங்க அம்மைய கூப்பிடுங்க. ஏத்தே ஏன் வரும்போதே வாயை பொளந்துக்கிட்டு வரீங்க?
என்னி என்ன?
இங்க பாரு தாட்சாயினி, அவ எதுக்கோ உன்னை ஏமாத்த பாக்கறா, நம்பிடாத அவளை. ஆமா, அவ காரியக்காரி சொல்லிட்டேன்.
என்னி எல்லாம் எனக்கு தெரியும்.
அடி பொடி பைத்தியக்காரி.
சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், பொங்கலுக்கு எல்லாம் ரெடி பண்ணியாச்சா?
ஆமா தாட்சாயினி, எல்லாம் ரெடி ஆயிட்டு வாங்க, வெளியே போவோம்.
சின்ன பொண்ணே வாமா போவோம்.
ஆ சரிங்கம்மா.
என்ன பண்ணே, போ போய் உன் நாத்தனார கூட்டிட்டு வாமா, அவ இங்க பக்கத்துல தானே இருக்கா, போ.
ஏத்தே அவளுக்கு வேணும்னா வர போறா, எதுக்கு நம்ம போய் கூட்டிட்டு வரணும்னு நீங்க சொல்றீங்க?
ஆ
செல்லத்தையி, அவளுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுல, அப்புறம் என்ன அவ மாமியார் வீட்டுல அவ பொங்கல் வைப்பா.
அப்படி சொல்லுங்க. எப்பவுமே இதே கூத்து தான் இங்க நடக்குது. ஆமா.
அதுக்கு இல்ல தாட்சாயினி, அவ எப்பவுமே இங்கதான் வருவா, அதனாலதான்.
வந்தா இங்க இருந்துட்டு போட்டோம் செல்லத்தாயி. ஆனா அவ வீட்லயும் பொங்கல் வச்சு நல்லா செழிப்பா இருக்கணும்ல உன் அவ வீட்டுல சொல்லு.
ஆமா.
அப்ப அங்கன பொங்கல் வைக்க சொல்ல அவளை.
சரி.
ஆ ஆ, பொங்கல் பொங்கி வருது, பொங்கல் பொங்கி வருது, பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ
பொங்கலோ பொங்கலோ
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
எம்மா
நான் பெத்த மொபைலு.
எம்மா, நீ இப்படி பண்ணுவ நான் எதிர்பார்க்கவே இல்லம்மா. சட்டை கிழிஞ்சு இருந்தா தச்சி முறையிடலாம், இப்படி பண்ணிட்டியம்மா.
ஏ பைத்தியக்கார நாத்து, என்ன பாட்டி இது மெண்டல் மாதிரி பாடிக்கிட்டு இருக்கா? இப்பதான் பொங்கல் பொங்குச்சு, ஒன்னும் யாரும் சாப்பிடல உன்னை விட்டுட்டு.
என்னி நீங்க வாயை மூடுங்க. எடி என்ன யாருன்னு தெரியலையோ? ஏம்மா யாரும்மா அந்த கிழவி? செல்லத்தையி உன் முககிட்ட பார்த்து இருந்து பேச சொல்லி. நான் இப்ப சந்தோஷத்துல இருக்கிறதுனால அமைதியா இருக்கேன், இல்லைன்னா அவளை தான் சொல்லிட்டேன்.
ஏடி, அவதான் உன்னுடைய அத்தை. ஆமா, உங்க அப்பா கூட பிறந்தவ, என் நாத்து.
அதனால அவங்க வந்தா என்னை விட்டு தனியா பொங்கல் கொண்டாடுவியா நீ? இங்க பாருமா, நீ இப்படி பண்ணுவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
மொபைல அதுக்கு இல்லம்மா, உன் வீட்டுல போயிட்டு நீ பொங்கல் வை, அப்பதான் உன் வீடும் நல்லா செழிப்பா இருக்கும், அதுக்காண்டி தான் சொல்றேன்.
ஆமா நாத்தே, நல்ல நாள் அதுவுமா கோவப்படாத பாத்துக்கோ. ஆமா சொல்ற கேளு. போ பைய புருஷனோட சேர்ந்து பொங்கல் வச்சு கொண்டாடிட்டு இங்க வா. இங்க உனக்கு ஒரு பரிசு பொருள் இருக்கு. என்னது பரிசா? இங்க பாரு செல்லத்தாயி, இவனை எப்படி வளர்த்திருக்கான்னு எனக்கு தெரியல. ஆனா இவ அப்படியே என்ன மாதிரிதான் இருக்கா. இப்பதான் கோவப்பட்டா அதுக்குள்ள சமாதானமாயிட்டா. இவ மனசுக்குள்ள எதுவுமே இருக்காது. ஆமா நல்ல பிள்ளைய வளர்த்திருக்க செல்லத்தாயி.
ரொம்ப நன்றி தாட்சாயினி.
ஆஹ் சரி, என் பிள்ளைங்களுக்கு உன் பிள்ளைய கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம்னு நினைச்சேன். சரி எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிட்டு சரி இருக்கட்டும், நல்லது. ஆமா பரிசு பொருள் இருக்கு. இன்னைக்கு பொங்கல் இல்ல, பொங்கல் கொண்டாடிட்டு இன்னைக்கு ஒரு விழா நடக்கும். அதுல யாரு ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் அந்த பரிசு பொருள் சொல்லிட்டேன்.
ஏம்மா என்னம்மா பரிசு இது?
சின்ன பொண்ணே, அது எங்க குடும்பத்தோட பொக்கிஷம். அண்ணி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
வைரக்கல்.
என்னது வைரக்கல்லா?
ஆமாடி மொவல, இந்த மாதிரி ஒரு போட்டியா மாமியார் எனக்கு வச்சா, அதுல அப்போ நான் தோத்துட்டேன், இவங்க தான் ஜெயிச்சாங்க. அதனால உன் அத்தைக்காரி எடுத்துட்டு போயிட்டா. இந்த வாட்டி விடவே கூடாது, சரியா?
ஏம்மா எப்படியாச்சும் அதை வாங்குறோமா?
ஏம்மா என்ன சொல்றீங்க, வைரக்கல்லா?
ஆமாமா வைரக்கல். இப்போ இதே மாதிரி பொங்கல் வந்து வைக்க போறோம் ஈவினிங். அந்த நேரத்துல யார் பொங்க முதல்ல பொங்குதோ அவங்க தான் வின்னர். அதே மாதிரி மூணு நாள் தொடர்ந்து போட்டி நடத்தப்படும். அதுல எல்லாம் யாரு அதிக பாயிண்ட் எடுத்து வின் பண்றாங்களோ அவங்களுக்கு அந்த வைரக்கல்.
சின்னு, அந்த வைரக்கல் எங்க அப்பா சொல்லியிருக்காரு, அப்பவுமே அது பல லட்சம்.
என்னது லட்சமா? அப்பனா அது நம்மளுக்கு தான்.
அதே மாதிரி போட்டியை நான் தான் நடத்துவேன், சரிங்களா? என் தலைமையில இருந்து நடத்துவேன். நான் தான் ஆட்களை பிரிச்சு விடுவேன். உங்க சைட்ல இருந்து ஒரு அஞ்சு பேரை நீங்க கூட்டிட்டு வாங்க. சின்ன பொண்ணு உன் சைட்ல இருந்து ஒரு அஞ்சு பேரை நீ கூட்டிட்டு வா. ஆமா சொல்லிட்டேன்.
அஞ்சு பேர் தானே, அதெல்லாம் அசால்ட்டா தூக்கிட்டு வந்துருவேன் நானே.
சரி இப்போ பொங்கலை கும்பிடாடிட்டு நம்ம உறவுகளுக்கு எல்லாருக்குமே பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு போயிட்டு பொங்கலை சாப்பிட்டுட்டு வருவோம். ஈவினிங் போல இந்த போட்டி நடத்த போறோம், சரியா?
ஆ சரி.
உறவுகளே, நான் லேட்டா சொல்றேன்னு என்ன மன்னிச்சிடுங்க, சரியா? இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆமா உறவுகளே, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உறவுகளே.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் உறவுகளே.